திருக்குறள் நூற்றி இருபது. தனிப்படர் மிகுதி. காதலர்கள் தனியாக இருக்கும்போது ஏற்படும் துயரம். நான் விரும்பும் காதலன் என்னை விரும்புகின்ற பேறு பெற்றவன். காதல் வாழ்க்கையில் விதையில்லாத பழத்தை பெற்றவன். காதலிக்கு காதலன் அளிக்கும் அன்பு உயிர்களுக்கு மேகமளிக்கும் மழை போன்றது. மீண்டும் வந்த பின் வாழ்வோம் என்று காதலன் காதலியிடம் சொல்வது காதலனின் செருக்காகும். என் காதலன் என்னை விரும்பாவிட்டால் உலகத்தார் விரும்பும் நல்லவரும் நல்லவர் அல்ல. என் காதலன் என்னை காதலிக்காத போது எனக்கு அவர் என்ன நன்மை செய்வார்? காதல் ஒரு பக்கமாக இருந்தால் துன்பமானது. காவடியின் பாரம் பாரம் போல் இரு பக்கமும் ஒத்து இருப்பது இன்பமானதாகும். காதல் ஒரு பக்கமாக இருந்து ஒருவரிடம் மட்டும் காமன் நின்று இயங்கி துன்பத்தையும் வருத்தத்தையும் தருவான். தான் விரும்பும் காதலரின் இனிய சொல்லை விரும்பாமல் வாழ்கின்றவர் கொடுமையானவர் ஆவார். தான் விரும்பும் காதலர் மீண்டும் வந்து அன்பு செய்ய மாட்டார் என்றாலும் அவரை பற்றிய புகழை கேட்பது என் செவிக்கு இன்பமாக இருக்கின்றது. நெஞ்சமே, நீ வாழ்க. அன்பில்லாதவரிடம் உன் மிகுந்த துன்பத்தை சொல்கின்றாய். அதைவிட எளிதாக கடலை தூர்ப்பாயாக.